ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குருவாழ்க குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் வருஷ ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினான்காம் நாள் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வளர்பிறை இன்று மதியம் ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை அஷ்டமி திதி, பின்பு நவமி திதியாகும். பூராடம் நட்சத்திரம் சோபனம் நாமயோகம் இன்று மதியம் ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை பவம், பின்பு பாலவ கர்ணம். சித்தயோகம் கீழ்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோகிணி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம் மகிழ்ச்சி உண்டாகும். ரிஷபம் தனவரவு உண்டாகும். மிதுனம் ஆர்வம் அதிகரிக்கும். கடகம் அமைதியான நாளாகும். சிம்மம் செலவுகள் அதிகரிக்கும். கன்னி பாசம் அதிகரிக்கும். துலாம் உறுதி உண்டாகும். விருச்சிகம் உதவிகள் கிடைக்கும். தனுசு கீர்த்தி பெறுவீர்கள். மகரம் கவனம் தேவைப்படும். கும்பம் லாபகரமான நாளாகும். மீனம் கவலை உருவாகக்கூடும். இன்றைய தின சிறப்புகள். இன்று செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ முருகப்பெருமானை வணங்கிட சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். இன்று அஷ்டமி திதி ஸ்ரீ பைரவர் வழிபாடு செய்ய பொருளாதார பிரச்சனைகள் குறையும். இன்று பூராட நட்சத்திரமாகையால் கணிதம் பயில்வதற்கும் ஜோதிடம் பயிலுவதற்கும் இன்று சிறந்த நாளாகும். கிணறு வெட்டுவதற்கும் முன்னோர் காரியங்களை மேற்கொள்வதற்கும் இன்று நல்ல நாளாகும். கிழங்கு வகைகளை பயிரிடுவதற்கும் இன்று உகந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதக நோட்டு எழுதுவதற்காகவும் ஜாதக பலன்கள் கேட்பதற்காகவும் பாரம்பரிய முறையிலும் நாடி முறையிலும் வாஸ்து முறையிலும் எண் கணிதமும் இங்கு சிறப்பாக பார்க்கப்படும். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஜாதக நோட்டு எழுதுவதாக இருந்தாலும் ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விஷயங்களுக்காகவும் மாதாந்திர கருத்தரங்கில் பேசுவதற்காகவும் ஜோதிட ஆர்வலர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.